ஒரு முடிவில் தான் நாங்கள் இருக்கிறோம். பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன உங்கள் முடிவு? இல்லை, காரை விட்டு இறங்கிலேயே காரை விட்டு இறங்கிலேயே சார் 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 நடிகர் சொல்லி சொன்னாங்க நூற்றம்பது கோடி வாங்குறாங்க, எங்களுக்கு ஆயிரம் ரூபா இவங்க கொடுத்தாங்க, அவர் வந்தால் ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடுப்பார்ல. அவன் முடிவில் இருக்கான். இப்போ தேர்தல் ஆணையம் சாயந்தரம் பேப்பர்லாம் பாருங்கப்பா, நாங்கள் பறக்கும் படை அமைப்போம். ஏண்டா முதல்ல உன் ஈட்டி அந்த மெஷினுக்கு ஆமாடா, அதை ஏன்டா கேட்க மாட்டேங்கிறீங்க? பரவாயில்ல, எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை வச்சு பறக்கும் படை அமைக்கணும். உன் ஹோட்டலுக்கா மெஷினை வைடா, செருப்பால் அடிடா, அது டுபா கூறான்னு பத்திரிகைகள் போராட மாட்டேங்கிறீங்க. நீதிமன்ற ஜொமோட்டோ கேஸ் போட மாட்டேங்குது. ஏன் ஏன் போட மாட்டேங்கிறீங்க? நான் தான் கத்தணுமா? உங்களுக்கு அதில் பங்கு இல்லையா? ஜனநாயகத்தின் நான்காவது தூண்களா நீங்கள் இல்லையா? அதுதான் எங்கள் கேள்வி சார். அப்போ தான் நம்ம மான மரியாதை வாழ முடியும். ஒருத்தரை ஏமாற்றி நீ ஏன் பிழைக்கிற? ஏமாற்றி ஃபோர் டுவெண்ட்டி பண்ணி ஓட்டு நடந்த மாதிரி நடந்து இது ஒரு பொழப்பா? இது ஒரு பொழப்பாங்கிறேன். இதை விட நாண்டுக்கிட்டு சாவலாம். அப்படி என்ன ஆட்சி வேண்டி கிடக்கு உங்களுக்கு? நியாயமாக போராடுங்க, நியாயமாக போராடு. தாளிகையாளர்களே, இந்த செய்திகளை நீங்கள் இந்த மக்கள் சொன்னதாக இருக்கட்டும், நாங்கள் யாரையும் கடினமாக சொல்லலை. இந்த இவிஎம் மிஷின்ங்கிறது ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, அதில் மானிப்புலேட் பண்ணலாம், எல்லா மாதிரியும் பண்ணலாம். அதில் நாலு அதிகாரிகள், அந்த பாரத் அந்த கம்பெனி தயாரிக்கிறதுலையே நாலு பேர் இப்போ ஃபுல்லாக பிஜேபிக்காரங்க தான் இருக்கிறாங்க. எங்கே கொண்டு வரான்னு தெரியல, எங்கே கொண்டு போகிறான்னு தெரியல, அது எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆறரை லட்சம் மெஷின், ஆறரை லட்சம் மெஷின் ரிப்பேராக போச்சான். செய்தி அதெல்லாம் இங்கே போட மாட்டேங்கிறீங்க. இங்கே பெரிய நாளிதழ் வஞ்சனை செய்யுது. பெரிய நாளிதழ்கள் தயவு செஞ்சு கோச்சிக்காம இந்த செய்தியை போடுங்க. வட இந்தியாவில் சில இது ஊடகங்கள் போடுறாங்க. அங்கே அம்பேத்கர் பிள்ளைகள் இருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு பெரியார் அளவுக்கு வீரியமாக இவர் போய் அங்கே செயல்பட்டு இருந்திருந்தா இந்த அளவுக்கான வேற்றுமை இருந்திருக்காதுங்கிறது என்னோட கணிப்பு. நிச்சயமாக நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் டெல்லி சமஸ்தானத்தை தமிழர்கள் நம்ம ஆளுவோம். எவ்வளோ நாள் குஜராத்திகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறது? ஏப்பா நான் சாதாரணமாக கேட்குறேன் உங்கள்கிட்ட, தப்பு இருந்தால் என்ன செருப்பால் அடி. ஏர்போர்ட்டு அதானி இல்லையா? கப்பல் எத்தனையோ ஷிப்யார்டு, துறைமுகம் அதானி. இப்போ நீ கஷ்டப்பட்டு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் வேலை செஞ்சு அங்கே கொஞ்சம் காசு ஒரு ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா கம்மியாக கிடைக்குங்கனால பவுன் வாங்கி ஒரு பத்து பவுன் லைட்டாக உருக்கி தெரியாமல் செயின் போட்டு வரேன். கொஞ்சம் இங்கே வந்தால் கொஞ்சம் மிச்சமாகும்னு அதை பிடிச்சி அதை அரெஸ்ட் பண்ணி மானபங்கப்படுத்துறையில். அதே கப்பல் துறையில் அவன் பாலம் பாலமாக, நல்லா கேளுங்க, கப்பல் அவன்கிட்ட இருக்கு, துறைமுகம் அவன்கிட்ட இருக்கு. எந்த நாட்டில் ரொம்ப சீப்பாக கிடைக்குதோ கடலில் பாலம் பாலமாக தங்கத்தை கொண்டாந்து கொண்டு போய்கிட்டு இருக்கான்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? அதானே செய்கிறான்.
ஏர்போர்ட்டில் இப்போ குஜராத்தில் மாட்டுச்சா இல்லையா? இருபத்தஞ்சாயிரம் கோடி கஞ்சா, அப்பின், கொக்கைன், அது என்ன ஆச்சு? அப்போது இப்போ இங்கே ஒரு ரூட் இருக்கு, நல்லா கண்டுக்குங்க. குழந்தைகள் எல்லாம் நாசம் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நான் நேரடியாக பார்த்தேன். கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் அந்த உள்ளுக்குள்ளே தலையாணியாமே மண்டைக்குள்ளே நேராக ஏறுது, எல்லாம் உணவெல்லாம் நஞ்சாயிடுச்சு. இவன் கஞ்சா வந்து அவன் தான், அவனுக்கு தான் எது வேணாலும் பண்ணலாமே. அவன் கடத்தி கொண்டு வந்து கள்ள மார்க்கெட்டில் விற்று அதுக்கு அவன் மார்க்கெட்டிங். இப்போ ஒரே ஒரு சிம்பிள் இன்னொரு கேள்வி கேட்டுறேன். காவல்துறையினர் இப்போ போய் இப்போ பொண்டாட்டி பிள்ளையோட நாளைக்கு சண்டே ஒரு தங்கச்சியோ அக்காவோ அம்மாவை வச்சுட்டு போவான், காதலியை கூப்பிட்டு போவான். எங்கேயாவது டமால் நிப்பாட்டு, பாடு, அதை எடு, இதை எடு. காவல்துறை பிடிக்கிறீங்கல்ல, அவங்க பாவம் பிடிக்கிறவங்க கீழ்மட்டத்தில் அவங்களுக்கு டார்கெட். நான் கேள்விப்படுறேன், அவங்களுக்கு டார்கெட். சார் நான் என்ன சொல்கிறேன், காவல்துறை ஒரு சாதாரணமாக ஹெல்மெட்டு போடல, ஹெல்மெட்டு போட்டால் தானே தெரியும். நல்ல வேளை போடாதனால தான் இந்த முடி என்கிட்ட மிஞ்சி இருக்குது. ஹெல்மெட்டு போட்டால் ஒரே மாதத்தில் கோவிந்தா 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 திருப்பதிக்கு போகாமே மொட்டை. ஹெல்மெட்டு போட்டால் அதுதான் நம்ம ஊரில். அது இல்லை, ஹெல்மெட் பாதுகாப்பு அது வேறு விஷயம். இந்த நான் சொல்ல வந்த பாயிண்ட்டு, காவல்துறை சாதாரணமாக போகிறவங்களாம் அவன் பாவம் ஏற்கனவே வரி கட்டி வரி கட்டி நொந்து போய் எல்லாத்தையும் கட்டி போட்டு இருக்கிற கை காசை அனுபவிக்க விடாமல், ஐ கொடு ஆயிரம் கொடு கொடுங்குறீங்கல்ல. அதே மாதிரி ஒரே ஒரு சட்டம் போட்டால் இந்த போதையை நிப்பாட்ட முடியாதா? நிப்பாட்ட முடியுமா முடியாதா? ஏன் தாளிகையாளர்கள் இவிஎம்ஐ ஒழித்து வாக்குச்சீட்டில் நடத்துவதற்கு கோரிக்கை விடுங்கள், பகிரங்க சவால் விடுங்கள், எதிர்த்து நில்லுங்கள், மக்கள் பக்கம் நில்லுங்க. நாங்கள் கலந்துக்கிறோம்னா வேற வழி இல்லை, எப்படி இருந்தால் கலந்தாகணும். ஏன்னா நமக்கு கப்பு முக்கியம், கப்பு முக்கியம். தம்பியோட வார்த்தைக்காக நம்ம பண்ணி ஆகணும். அதாவது நம்ம அமைதிப்பட சத்யராஜ் மாதிரி அடி தேங்காய் சூரத்தங்காய் ஓட பாஞ்சு போய் பொட்டி வாயை பிடிச்சி கவ்வி வாய் நாய் வாயில் இருக்கிற தேங்காயை பிடிங்கி அதுதான் விட முடியுமா? எவன் கூட கூட நீ வா, என்னாலும் பார்த்துக்கலாம். ஆனால் அதற்கப்புறம் நம்ம பயணம் நீண்ட பயணமாக இருக்கும். இந்த மக்களுக்கு, எளியவர்களுக்கு சும்மா அந்த திட்டம் இந்த திட்டம் புட்டம் இதெல்லாம் தேவையில்லை. வட்டியே இல்லாமல் அந்த மாதிரி ஒரு இது கடன் கொடுக்கணும். அந்த ஒரு இதை நாங்கள் முன்னெடுக்கிறோம், ஆலோசனை சென்று கொண்டு இருக்கிறது. அது ஏன்னா சத்தியமாக சொல்கிறேன், நான் பத்து இருபது கோடியை கடன் கொடுத்து விட்டுட்டேன். நான் அதை உண்மையை சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். எனக்கு சென்னை பூரா கடன் இருக்குது. உங்கள் பாடி கொளத்தூர்லேயே இருபத்தஞ்சி லட்சம் ஐம்பது லட்சம் செக் பேசிஸில் அவ்வளோ பணம் எப்படி வந்துச்சுன்னா, நான் அந்த ரியல் எஸ்டேட் பண்ணி ஒரு இடத்துல போட்டிருந்தேன், ஃப்ளாட் கட்டினேன். எல்லாம் கேட்டு பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ செக் பேசிஸில் கொடுக்க சொல்லி எனக்கு ரொம்ப வேண்டிய ஒரு ரமேஷ்கார ரமேஷ் அவருக்கு கொடுன்னு சொன்னார். நான் பாட்டுக்கு எடுத்து விட ஆரம்பிச்சிட்டேன். அதை ஏமாற்றிட்டு எல்லாம் ஏமாற்றிட்டாங்க. ஆனால் பணக்காரங்க வாங்கினவன் எவனுமே கட்டலை, ஏழைங்க அழகாக கட்டிட்டாங்க. இது சத்தியமான உண்மை. ஏண்டா நாதாரி பிள்ளைங்களா, அட நாசமாக போனவனுங்களா, எந்த ஒரு நாட்டில் கிட்னியை விற்று கடனை அடைச்சிக்கிட்டு தறி நெய்யறவங்க செத்து மடியறாங்க. அண்ணாமலை அவங்க உங்க கண்ணுக்கு தெரியலையா? மோடி அரசு எவ்வளோ பேருக்கு எத்தனை வீடு கட்டி கொடுத்தீங்க? இன்னும் அந்த அம்மா இதை போடுவீங்களா இல்லையா? புளியா மரத்தடியில் படுத்து தூங்குதப்பா அந்த அம்மா டெய்லி. அந்த மாதிரி நூற்றுக்கணக்காக லட்சக்கணக்கான பேர் இருக்காங்களா இல்லையா? நன்றி. உங்களது அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. தாளியாளர்களே, உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இந்த பகுதி மக்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். வியாபார பெருங்குடி மக்கள், நாங்கள் எங்கேயும் நிற்போம், இங்கேயும் வருவோம், ஓட்டு பிச்சை எடுக்க வருவோம். ஆமாம், எத்தனையோ பேட்டுக்கு பிச்சை போட்டிருக்கீங்க, எங்களுக்கும் போடுங்க. நாம் சந்திப்போம் களத்தில். இவிஎம் மிஷினை ஒழித்து கட்டுங்கள், அதை தீர்த்து கட்டுங்கள், உண்மையான தேர்தல்கள் நடத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.